எரணி கோவில் அழகே அழகு, அதைவிட அழகு கோபுரமே. உள்ளே இருக்கும் சிற்பங்கள் அற்புதமான வேலைப்பாடு. இரண்யனை வதம் செய்து நரசிம்ம அவதாரத்தில் ஆட்கொண்ட நாதர் ஆட்கொண்டு பின்புறமே சாந்தி ஆனதால் பெருமாளும் சிவனும் ஒருங்கே அணைந்த எரணி கோவில் ஒன்பது கோவில் ஒரு கோவில். பிரம்மாண்ட ஓவியங்களை உயிரூட்டும் சிரிக்கும் சிற்பங்களை கொண்ட எரணி கோவில் நகரத்தாரின் பெருமைக்கே சிகரம் ஆகும். கட்டி தந்த அரசர்களும் சிற்பிகளும் பல தலைமுறை வாழியவே, அன்போடு வாழியவே. மறுபிறவியின்றி வாழும் மக்களோடு எரணி கோவில் செட்டிநாடு வந்தால் காண்போர் அற்புத கோ.